Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். எனது பெயர் AS சந்திரன். எனது வயது 80. நான் 39 ஆண்டுகள் அசோக் லேலண்ட் பணியாற்றி இப்போது ரிட்டையர்ட் ஆகிட்டு வீட்டில் இருக்கிறேன். சென்னை அண்ணா நகரில் 50 ஆண்டுகளுக்கு மேல் வசித்து வருகிறேன். நான் அசோக் லேலண்ட் பணியாற்றி கொண்டிருந்த சமயத்தில் 1973 அன்று எனக்கு திருமணம் செய்ய நிச்சயிக்கப்பட்டது. அம்பத்தூரில் எனக்கு பெண் பார்த்தார்கள். என்னுடைய மனைவியின் பெயர் டெய்சி ராணி. அவர்கள் வில்லேஜில் சேர்ந்த வில்லேஜிலிருந்து நான் அவருடைய அப்பா வந்து ரயில்வேல வேலை செஞ்சிட்டு இருந்தார். நான் மயிலாப்பூரில் தான் நாங்கள் எங்களுக்கு திருமணம் நடந்தது. அங்கே நாங்கள் ஒரு வருஷமாக நாங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம். அதன் பிறகு நான் அண்ணா நகரில் வீடு கட்டிட்டு நான் இங்கே வந்து சென்னை இது அண்ணா நகருக்கு வந்துட்டோம். அன்று முதல் இன்று வரை அண்ணா நகரில் தான் இருக்கிறோம். எங்களுடைய திருமணத்திற்கு பிறகு எங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக போயிட்டு இருந்தது. ஒரு ஆண்டுகளுக்கு பிறகு எனக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன் பேர் ராஜேஷ். அடுத்தது அனுதேவின்னு அடுத்த ஒரு பெண்ணு. அதுக்கு அடுத்தது ஹேமாவதின்ற ஒரு பெண்ணு. என் பெரிய பையன் வந்து அசோக் லேலண்டில் வேலை செய்கிறான். பொண்ணு வந்து வீட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கா. இன்னொரு பொண்ணு வந்து TCSல ஒர்க் பண்ணிட்டு இருந்தா. நான் வேலைக்கு போயிட்டாக்கா ஒய்ஃபு தான் எல்லா பசங்களை பார்க்குறது, வீட்டு கவனிக்கிறது, எல்லா வேலையும் அவங்க தான் பார்த்துக்குவாங்க. எல்லாத்தையும் நல்லபடியாக கவனித்து எல்லாருக்கும் நல்ல புத்தி சொல்லி நல்லபடியாக வாழ்க்கை நடத்திட்டு வந்தாங்க. அதே நேரம் அவங்க என்ன அவர்களுடைய குணம் என்னன்னாக்கா, வர்றவங்களை வந்து வெளியே சும்மா அனுப்ப மாட்டாங்க, சாப்பிடாம அனுப்பவே மாட்டாங்க. யார் வந்தாலும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யார் வந்தாலும் சாப்பிட வச்சு தான் அனுப்புவாங்க. அவங்களுக்கு அது ஒரு இப்போவும் அவங்கள பற்றி இதை சொன்னாக்கா, ஆன்ட்டிக்கு நான் எவ்வளோ செய்யணும் எவ்வளோ செய்யணும்னு சொல்லிட்டு அந்த இதை வந்து எனக்கே செய்ய ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அதனால அவங்க வந்து வீட்டை பார்த்துக்குவாங்க, நான் வேலைக்கு போயிடுவேன். காலம் அதே மாதிரி ஓடிட்டு இருந்தது. நல்லபடியாக என்னுடைய குடும்பம் நல்லா போயிட்டு இருந்தது. எல்லோரும் போற்றும் அளவுக்கு எங்களுடைய குடும்பம் செயல்பட்டு இருந்தது. திடீர்னு ஒரு நாள் 2019ஆம் ஆண்டு திடீரென்று இரவு அவருக்கு நாங்கள் ரெண்டு பேரும் இந்த ஒரு சினிமா பாட்டில் ஒரு ஆர்வம் கொண்டிருப்போம். அந்த பாட்டு வருதுன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அன்னைக்கு நைட்டு வந்து 31 டிசம்பர் 31 எல்லாத்துக்கும் அந்த 12 மணிக்கு எல்லாத்துக்கும் க்ரீட்டிங் சொல்லிட்டு வாழ்த்து சொல்லிட்டு சரி நாங்கள் ரெண்டு பேரும் படுத்தோம். அன்னைக்கு ஒரு இது என்ன நடந்ததுன்னா, எப்பொழுதும் அவங்க ரூமில் அவங்க படுப்பாங்க, நான் இந்த ரூமில் நான் படுப்பேன். ஆனால் அன்னைக்கு மட்டும் என்ன சொன்னாங்கனாக்கா, நான் உங்க கூட படுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறமேட்டு கொஞ்ச நேரம் கழித்து அவங்க வந்து எனக்கு மூச்சு விட முடியலன்னு சொல்லி எந்த முடியலன்னு சொன்னாங்க. உடனே நாங்கள் வந்து செரியன் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம். அங்கேருந்து 2 நாள் கழித்து திருப்பி சிம்ஸுக்கு போனோம். சிம்ஸுக்கு போன பிறகு இது டெத் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து எங்களை பாடி எங்கிட்ட கொடுத்துட்டாங்க. அன்றைக்கி நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் வந்து செய்ய வேண்டிய காரியம் என் பையன் கொல்லி போட்டான். ஊட்டார் உறவினர்கள்லாம் வந்து இது பண்ணி சமாதானப்படுத்தினாங்க என்ன. மனைவி இருக்கும் பொழுது 3 பெண்கள், அதாவது 2 பெண்களுக்கும் பையனுக்கும் கல்யாணம் பண்ணோம். பேர பேத்திகளை எடுத்தோம். நான் பெரிய பொண்ணுக்கு 2 பொண்ணு, சின்ன பொண்ணுக்கு ஒரு பொண்ணு, பையனுக்கு ஒரு பையன், ஆக 4 பேர் இருக்கும். இவங்க வந்து எல்லாமே சேர்ந்து எல்லாம் நல்லபடியாக எடுத்து அவங்கள பசங்களும் என்னுடைய மருமகன் மருமகள் எல்லாமே என்னுடைய மனைவியை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அதனால எந்த குறையும் சொல்ல முடியாது. அவங்க வந்து அவங்க பேரை சொன்னாலே அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அந்த மாதிரி அவங்க வந்து சாப்பிட்டா குடும்பத்தை வந்து ஒரு தன்னிலை இல்லாத நடத்திட்டு வந்தாங்க. எல்லாம் முடிஞ்சது. முடிஞ்ச பிறகு என்னுடைய பொண்ணெல்லாம் வந்து 16 நாள் இருந்து அந்த கடையெல்லாம் முடித்து எல்லாத்தையும் இருந்துட்டு ஒரு 16 நாள் 20 நாள் இருந்தாங்க. இருந்துட்டு எல்லாத்தையும் அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறதுக்காக ரெடி ஆகினாங்க. அந்த சமயத்தில் என்னை வந்து கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு என்னை கேட்டாங்க. அப்போது என் மருமக என்ன சொன்னாக்கா, அப்பாவை நாங்கள் பார்த்துக்கிறோம். அப்புறம் வந்துட்டு எனக்கு வந்து நான் என்ன சொல்லிட்டேன்னாக்கா, நான் யார் வீட்டில் இருக்க மாட்டேன், நான் தனிமையில் தான் இருப்பேன், யாருக்கும் நான் பயனாக மாட்டேன், யாருக்கும் நான் தொல்லை கொடுக்க மாட்டேன், அடுத்தவங்களுக்கு நான் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்க மாட்டேன் சார். அன்றைக்கி ஆரம்பிச்சது தான் இன்று முன்னே நான் தனியாகவே தான் இருக்கேன். தனியாக சமைக்கிறேன், தனியாக சாப்பிட்றேன். ஒரு 3 வருஷம் என் பொண்ணுங்க கொடுத்தாங்க, ஒரு வருஷம் என் பையன் கொடுத்தான். எனக்கு சரிப்பட்டு வரல. அது பிறகு நான் வந்து தனியாகவே சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த எக்ஸசைஸ் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு வாக்கிங் போகிறது வழக்கம். பார்க்கு தான், டவர் பார்க்கு போவோம். அப்போது ஐயா டாக்டர் ஐயா VS Natarajan அவருடைய அறிமுகம் எனக்கு கிடைச்சிது. அவர் கூட நான் கொஞ்சம் நெருக்கமாக பழக ஆரம்பித்தேன். அவர் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் என்னை கூப்பிடுவார், நாங்கள் போவோம். அவருடைய முயற்சினால் நான் வந்து எனக்கு வேண்டிய மாத்திரை மருந்து டெஸ்ட்டு எல்லாமே வந்து கிண்டியில் உள்ள முதியோர் ஹாஸ்பிட்டலுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி, அங்கே ஒரு டாக்டர் கிட்ட வந்து ரெக்கமெண்ட் பண்ணி எனக்கு எல்லா டெஸ்ட்டுங்களும் எடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. இது மட்டும் அவங்க எனக்கு மருந்து மாத்திரை எல்லாம் அவங்க ஃப்ரீயாக தான் வாங்கி கொடுத்தாரு. ஆண்டுக்கு ஒரு முறை திதி வரும். திதி வந்ததுனாக்கா அது நான் என் பையனெல்லாம் சேர்ந்து திதி ஐயர் வருவார், அது புண்ணியதானம் பண்ணி அனுப்பிச்சிடுவோம். அது பிறகு சில நேரத்தில் எந்த ஒரு காரியம் எடுக்கும் போதெல்லாம் அவர்களுடைய நினைவு தான். நல்ல ஒரு இது கல்யாணத்துக்கு போனாலும் சரி, இல்லை ஏதாச்சும் சாப்பிடும் போதும் சரி. ஏன்னா நான் சாப்பிடலனாக்கா ரொம்ப அவங்க சாப்பிட மாட்டாங்க. நான் ஏதாச்சும் வந்து சாப்பிடலன்னா கூட அவங்க சாப்பிடாத, என்ன சாப்பிட்ட பிறகு தான் சாப்பிடுவோம். இதெல்லாம் இருந்தது. ஒன்று சாப்பிடும் போதும் சரி, படுக்கும் போதும் சரி, வெளியே நான் ஏதாச்சும் ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போதும் சரி, அவங்க நினைப்பு தான். அது வந்து மனைவியை இழந்தால் எல்லாம் இழந்ததுன்னு சொல்லுவாங்க. அது என்ன வாழ்க்கையில் ரொம்ப கரெக்டாக இருக்குது. மனைவி இழந்துட்ட பிறகு கணவன் வந்து இருக்கிறது வந்து அடுத்தவங்க வந்து பேசக்கூட மாட்டாங்க, எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க, யாரும் வரவும் மாட்டாங்க. நம்மளா போய் பேசினாலும் தான் பேசுவாங்க, நம்ம போனால் தான் அந்த இது பண்ணுவாங்க. அது ஒரு மாதிரியான ஒரு மன உறுத்தல் தான். மனைவி இழந்த கணவனுக்கு வந்து என்ன எப்படி இது பண்ணணுனாக்கா, அவங்களுக்கு பேச்சு கொடுத்தாலும் போதும். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்படி இது பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, இந்த மாதிரியான கேட்குறதும், என்ன பண்ணுறீங்க அது இதுன்னு அந்த மாதிரி கேட்குறதும் பேசுகிறதும், டெய்லி ஏதாச்சும் ஒரு பேசுறது இருந்தால் பரவாயில்ல. அது இப்போ என்னன்னாக்கா எல்லாம் அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு வந்து என்னுடைய முக்கிய குறிக்கோளை வந்து அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது, தொந்தரவாக இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கு பாரமாக நம்ம இருக்கக்கூடாதுன்ற ஒரு கட்டுப்பாடு இல்லை இருக்கேன். அதனால தான் நான் வந்து யாரையும் நான் எதிர்பார்க்கறதில்ல. இந்த வீடியோ பார்ப்பவர்கள் ஒரு ஆறுதலாக இருக்கும், அவர்களுக்கும் மன நேரடியாக சொல்வது போல் அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஆறுதலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பூங்காற்று இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூங்கா.